إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பர்களே, பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லா மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சத்தமாக சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவுலியாக்களுடைய காதலர்களாக நம்மை ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நாம் நம்முடைய எஜமான் டாக்டர் வலிய காமில் சையது கலீலுல்லாஹ் ஷா நூரி சர்க்கார் கிபிலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சன்னிதானத்திற்கு அல்லாஹ் நம்மை அழைத்து வந்திருக்கிறான். நாம் அவர்களுக்கு ஈசால் சவாப் ஃபாத்திஹா துஆ செய்வதற்காக வேண்டிய அல்ல. ஏன்னா இப்போ நாம் கொஞ்சம் முன்னாடி சலவாத்து ஓதணும், நம்மை அறியாமல் அவங்க சலவாத்து அவங்களுக்கு போயிடுச்சு. ஏன்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையீதினா முஹம்மதின். நாம் சொன்னாலும் சொல்லாட்டியும் உலகத்திலிருந்து நம்ம அவங்க துவா அவங்க போயிட்டே தான் இருக்குது. அவங்களுக்கு யா அல்லாஹ் நான் ஓதி, யா அல்லாஹ் பெருமானார் மீது அருள்மழை பொழிவாயாக, சலவாத்து சொல்வாயாக, கருணை மொழி பொழிவாயாக, பெருமானாருடைய அருள் குடும்பத்தார்கள் மீது அருள்மழை பொழிவாயாக என்று நம்ம துனியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இவங்களுக்கு நாம துவா செய்ய தேவையில்லை. அமெரிக்காவில் ஒருத்தர் சொல்ல அவர் தொழுதாரும் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையீதினா முஹம்மதின் தான் சொல்லுவார். அவர் ரஷ்யாவில் தொழுதாலும் அங்கேயும் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையீதினா முஹம்மதின் சொல்லுவார். ரஷ்யாவில நன்மை இங்கே வந்துடும். கும்பகோணத்து கலீல் டாக்டர் வந்திருக்கோம்.
ஜப்பான்ல தொழுதாலும் இந்த அங்க ஃபெசலா வேற துவா கிடையாது. அத்தஹியாத்துக்கு பின்னாடி அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின், அங்கிருந்து நன்மை வந்துடும் அவங்களுக்கு. உலகத்தில் எந்த மூலையில நீ உட்கார்ந்து ஸலவாத்து ஓதினாலும் அந்த நன்மை கொண்டு வந்து சேர்த்துருவான் அல்லாஹ் தஆலா. எஜமானுடைய தர்பாருக்கு, எஜமானுடைய கபர் ஷரீஃபுக்கு வந்து சேர்ந்துடும் நன்மை. இப்ப நாம வந்து துவா செய்ய அல்ல, அவங்களுடைய அருளை ஃபைசானை வாங்க வந்திருக்கோம் இந்த இடத்துல. அவங்கள்ட்ட இங்கே வந்து அவருடைய ஃபைசானை, அவருடைய அருளை, அவங்க ரஹ்மத்தை பெற்றுக்கொண்டு நாமும் எஜமான நீங்கள் பெறக்கூடிய அருளிலிருந்து எங்களுக்கும் கொஞ்சம் பிச்சை போடுங்கள். நீங்கள் எந்த ரப்பிலிருந்து கருணை பார்வை பெற்றுக்கொண்டீர்களோ அந்த அருள்மழை எங்களுக்கும் நீங்கள் கொட்டுங்கள், எங்களுடைய கல்வியில் உண்டான இருளை நீக்குங்கள் என்று கேட்க வந்திருக்கோம் இந்த இடத்துல. அந்த ஒலியாக்களுடைய தர்பாருக்கு நீங்கள் செல்வதெல்லாம் அவரிடமிருந்து பெறுவதற்காகத்தான் வந்தோம், அவருக்கு தருவதற்காக வேண்டி அல்ல. இங்கே நாம் இங்கே ஓதக்கூடிய துவாக்கள், இங்கே ஓதக்கூடிய குர்ஆன் ஓதி ஈசால் சவாப் செய்வது, சலவாத் ஓதி ஈசால் சவாப் செய்வது அவர்களின் கவனத்தை நம் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி. அவங்க இந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. எஜமாய ஷேഖ் நாயகம் சொல்லுவாங்க, சும்மா உலாத்திட்டு வாங்கம்மா. ஆமீர் நாயகம் சொல்லுவாங்க, நாகூர் தர்பாருக்கு போய் எதுவும் கேட்க வேணாம், நீங்க இப்படி உலாத்திட்டு வந்துருங்க. நீங்க எஜமா சொல்லுவாங்க, ஒரு தகப்பனார் உட்கார்ந்துருக்கிறார், அவருடைய குழந்தை சட்டை இல்லாம ஆடை இல்லாம குறுக்கால வருது சபைக்கு நடுவில். தகப்பனார் நைஸா டக்குன்னு எந்திரிச்சு போய் அந்த குழந்தையை தூக்கிட்டு எல்லாத்துக்கு முன்னாடி சபைக்கு வருது, சட்டை இல்லாம வருது, மெதுவா உள்ள கூட்டிட்டு போய் சட்டையெல்லாம் மாட்டி அலங்காரம் பண்ணி பவுடர்லாம் அடிச்சு மூஞ்சியை கழுவி மைய போட்டு எல்லாம் கழுவிட்டு தலையெல்லாம் தலை தொப்பிலாம் போட்டு கொண்டு உட்கார வச்சிருவாரு. தகப்பனார்ட்ட அந்த குழந்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் இப்படி சட்டை இல்லாமல் இருக்கிறேன், ஆடை இல்லாமல் வந்திருக்கிறேன், உடலெல்லாம் கீழே விழுந்து மண்ணாக இருக்கிறதை கவனிங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. தகப்பனார் கண்ணுல பட்டா போதும், நீ அவுலியாக்குடைய கண்ணுல பட்டாலே போதும், என்னை தேடி என் வீட்டுக்கு வந்திருக்காரு, எப்படி இருக்காரு பாரு, உன்னை கல்வை அலங்காரம் செய்து, உன் கல்வை கழுவி, உன் கல்வை சோப்பு போட்டு பவுடர் போட்டு அலங்காரம் செய்து, உன்னை அலங்காரம் செய்து அவர்களுடைய வேலை விட்டுறாங்க. அவங்களுடைய வேலை அதுக்கு அதே நீ கவலைப்படுற. ஆமீர் நாயகம் சொல்றாங்க, நான் எஜமான உங்கள் தர்பாருக்கு வருவதற்கு முன்பு என் உலகம் எப்படி இருந்தது. தெரே மில்னே சே பஹலே ஆமீர் நாயகம் மேரி துனியா சப் அந்தேரே தி. எஜமான உங்களை வந்து நான் பார்க்கிறதற்கு முன் என் உலகம் எல்லாமே இருள்மயமாக இருந்தது. ஜிதர்பி ருக்கியா மைனே உதர் சுல்மத் கதா நிக்கலா. நான் எந்த பக்கம் திரும்பினாலும் இருள்மயமாக இருந்தது. என்ன இருள்மயமா இருந்துச்சு? காசு இருந்தது மௌலா என்கிட்ட இல்லை, என்னிடத்துல வீடு இருந்தது மௌலா என்கிட்ட இல்லை, காசு உணவு வசுண்டே உணவில மௌலா நான் பார்க்கல, எல்லா இன்பங்களும் என்று இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் விட்டு பிரிச்சு பார்த்துட்டு இருந்தேன் நான். எஜமானே நீ அல்லாஹ்வோடு அல்லாஹ் யாருங்க? நூறு சமாவாத்தி வல்லர். அல்லாஹ் யார்? அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லர். அந்த அல்லாஹ்வுடனே ஒரு வஸ்து சேர்ந்து விட்டால் அந்த வஸ்து நூறாக ஆயிரும். நண்பர்களே, இவருக்கு இந்த தண்ணி இருக்கு, இந்த தண்ணியை அல்லாஹ் மறந்து குடிச்சா அது சுல்மத். அது ஜிதர்பி ருக்கியா மைனே உதர் சுல்மத் கதா நிக்கலான்ட்டாங்க. ஆனா அல்லாஹ் மௌலா இந்த தண்ணியில ஐநா இருந்து தேவை புருஷரை உன்னை தவிர யாரும் இல்லை ரப்பே, இந்த தண்ணியிலிருந்து என் தேவை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை.
பாதி பேர் தான் சொல்றாங்க, நிறைய பேர் லா இலாஹ இல்ல விளங்கல போல தெரியுது. ஜாமியா இலாஹியான்னு பேர் வச்சிருக்கு. இலாஹி எப்படிங்க இருக்காங்களா? எல்லாரும் இருக்காங்களா? எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ பாதி பேர் தான் இல்ல இல்ல சொல்றாங்க. இந்த தண்ணியிலிருந்து என் தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, முக்காவாசி பேர் சொல்றாங்க. இப்ப நல்லா சொல்றாங்க, இந்த தண்ணியில ஐநா இருந்து என் தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை. இப்பதான் கும்பகோணமே ஆள் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி சொல்லணும். ஜி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இப்படி நான் தண்ணியை குடிச்சா அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லாரும், அந்த நூறு இந்த தண்ணியில சேர்ந்துருச்சு. அந்த நூறு உள்ள போய் நூறு தான் வேலை செய்யும். அது நூறாக ஆயிரும். அந்த நூறு நீ தேக்காம தண்ணி குடிச்ச அது துல்மத்தாயிரும். அந்த பெருமாள் சொன்னாங்க, அத்துனியா குல்லா மல்ஊனுன், உலகம் அனைத்தும் லானத்துக்கு உரியதுன்ட்டாங்க, இந்த தண்ணீர் உட்பட. இல்லா திக்ருல்லாஹி வமா வாலாஹா, அல்லாஹ்வுடைய திக்ரும் திக்ரு சம்பந்தப்பட்டதும் தவிர. அப்ப இந்த தண்ணீரை நீ அல்லாஹ்வை மறந்து குடித்தால் சுல்மத், அது துல்மத், அது நூறு இல்ல துல்மத் அது. இப்ப அந்த தண்ணீர்ல மறந்து குடிச்ச உள்ள போகும் தண்ணீர் உள்ள போய் மறதியை தான் உள்ள தூண்டும். அது உன்னுடைய அணுவில் மறதி தான் உண்டாக்கும். இந்த தண்ணி எடுத்தோன்னு மௌலா, இந்த தண்ணியில நீ தான் ஆயினா இருக்கிற, இதை தூக்கக்கூடிய குவத்து நீ தான் அல்லாஹ் கொடுத்த, இந்த தண்ணீரை குடிப்பதற்குள்ள ஹயாத்து நீ கொடுத்த பிச்சரப்பே, இந்த தண்ணீரை குடிப்பதற்குள்ள இல்மு நீ கொடுத்த பிச்சரப்பே, இந்த தண்ணீரை பார்ப்பதற்கு பசாரத்து நீ கொடுத்த பிச்சரப்பே என்று உணர்வோடு நீ குடித்தாய். அந்த தண்ணீர்ல நூறு சேர்ந்துருச்சு. அந்த நூறு உள்ள போகும்போது நூறாக ஆயிரும். அன்பர்களே, அந்த நூறை கற்றுக் கொடுத்தவங்க டாக்டர் கலீலுல்லா சாப். இது மாதிரி உங்களோட சேருவதற்கு முன்னால் ஜிதர்பி ருக்கியா மைனே உதர் சுல்மத் கதா நிக்கிறா, எங்க நான் பார்த்தாலும் சுல்மத்தா இருந்துச்சு. அன்பர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் இருக்குமா? பெருமானார் நடந்தா நிழல் விழுகுமா? விழுகாது. ஏன்? பெருமானுடைய அவங்க யாருங்க? நூரே முஜஸ்ஸம். அல்லாஹ் நூறு சமாவத்தி வந்தார். பெருமானாரை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது கது ஜாஅக்கும் மினல்லாஹி நூறு வ கிதாபும் முபீன், உங்களிடத்திலே அல்லாஹ்விடமிருந்து நூறு வந்தது. ரசூலுல்லாஹ் யாருங்க? அல்லாஹ்வுடைய பெருமானார் தெருவில் நடந்து போனார்கள் என்று சொன்னால் பெருமானாருடைய உடலுக்கு ஜிஸ்மே முபாரக், அது நூறு, அதுக்கு வந்து அதே வெளிச்சம், அதுவே நூறு, அதுவே ஒளி, அதுவே லைட். அதுக்கு எப்படி நிழல் இருக்கும்? இருக்காது இல்லையா? சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுப்பா போட்டிருப்பாங்கல்ல, கைலி கட்டியிருப்பாங்கல்ல, அதுக்கு ஏன் ஒளி, அதுக்கு நிழல் விழுகணுமா இல்லையா?
வா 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 வா.
என்ன பை பை ஒரு கைலியை இருந்து கொடியில காய போட்டீங்க, கீழே நிழல் விழுகுமா விழுகாதா? ஒரு ஜுப்பா காய போட்டீங்க, நிழல் விழுகுமா விழுகாதா? தொப்பி காய போட்டீங்க, நிழல் விழுகுமா விழுகாதா? பாபா அசா வச்சிருந்தாங்க, மாட்டி வச்சாங்க, நிழல் விழுகுமா விழுகாதா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜுப்பா போட நிழல் இருக்காது அதுக்கு.
வா வா வா.
பெருமானார் தொப்பி அணிஞ்சு தொப்பிக்கு நிழல் இருக்காது. பெருமானார் அபா கையில அணிந்து கூட அந்த கைலிக்கு நிழல் இருக்காது. பெருமானார் அசாவை பிடித்து கூட அசாவுக்கு நிழல் இருக்காது. காரணம், நூறோடு சேர்ந்தது நூறாக ஆயிடுச்சு அது.
எது நூறோட சேர்ந்ததோ அதுவும் நூறாக ஆயிருச்சு. அப்ப நீ அல்லாஹ் தாலா அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லர், அந்த அல்லாஹ் உடனே அல்லாஹ் கொண்டு வந்து தண்ணியில சேர்த்துட்டா அந்த தண்ணி உள்ள போய் உன்னையே ஒளிமயமாக ஆக்கிரும், உன்னைய நூறாக ஆக்கிரும். அப்படியே நீ மறந்து குடிச்சா சுல்மத், எந்த தண்ணியை மறந்து குடித்தாயோ அது உள்ள போய் மறதியை தான் தூண்டும். எந்த தண்ணீரை நீ வந்து அல்லாஹ்வை நினைச்சு குடிச்சாயோ அந்த தண்ணி உள்ள போய் நூறை உண்டாக்கிட்டான். என் சேகர் நாங்கள் ஃபாசன் பாஸ் செய்யுங்கம்மா, மூச்சு உள்ள போகும்போது அல்லாஹூ, வெளியே வரும்போது அல்லாஹ் சொல்லுங்க, ஊ அல்லாஹ். அப்படியே மூச்சு உள்ள இருக்கும்போது சத்தம் வராமல் சொல்லுங்க பார்ப்போம். தலையை உள்ள மேலே தூக்கும்போது அல்லாஹூன்னு தூக்கணும், உள்ள கீழே வரும்போது அல்லாஹ். சரி புரிஞ்சுங்களா? இது ஷேகுமாரில் அத்தனை பேரும் கற்றுக் கொடுக்கக்கூடிய இருக்குது. ஏன் தெரியுமா? என் சகா சொன்னாங்க, ஃபாசன் ஃபாஸ் தனி இன்பம் வருதுமா, ஃபாசன் ஃபாஸ் எனக்கு தனி இன்பம் வருது. அல்லாஹூ அல்லாஹுமே லுத்துஃபே அஜப் ஆனே லகா, அல்லாஹூ அல்லாஹுமே லுத்துஃபே அஜப் ஆனே லகா, ஜிக்ர் கி கைஃப் கி லஸ்ஸாத் லியே பைட்டே. ஆமிர் நாயகம் அல்லாஹு அல்லாஹ் எனக்கு பேரின்பம் கிடைக்குது, அந்த இன்பத்தை அனுபவித்து சொக்கிய உட்காந்துட்டேன். அல்லாஹூ அல்லாஹுமே லுத்துஃபே அஜப் ஆனே லகா, जिक्र की कैफ की लज़ात लिए बैठे हैं, जिक्र की कैफ की लज़ात लिए बैठे हैं. யாரு? ஆமிர் நாயகம். என்ன அல்லாஹ் அல்லாஹ் இன்பம் அது சொல்ல கேட்டுங்க, இந்த ரகசியம் சொல்லி கேட்டுங்க. ஆமிர் நாயகம் சொல்றாங்க, ஏன் ஷேக் நாயகம் ரெண்டு பையத்து வாங்கின நோக்கம் ரெண்டு தான் சொன்னாங்க. ஒன்று யாதக கலத்தவாம் யாப்தக. யாதுனா என்ன? ஞாபகம் செய்யறது. இந்த ஞாபகம் செய்யறதுக்கும் உதட்டுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். இல்லை, ஞாபகம் செய்யணும்பா, ஞாபகம் செய்யறது கல்வு, அதுக்கு உதட்டுக்கு சம்பந்தமே இல்லை. அடுத்தது என்ன? யாப்தக அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வது, அதுக்கும் உதட்டுக்கு சம்பந்தம் இருக்கான்னு பார்த்தேன், சம்பந்தம் இல்லை. எனவே யாதக கலத்தவாமுக்கு உதட்டுக்கு சம்பந்தம் இல்லை, யாப்தக கலத்தவாமுக்கு உதட்டுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே என் உதட்டை மூடிய வண்ணம் ஊசி போட்டு தச்சிட்டு வீட்டில் உட்காந்துட்டேன். என் கல்புலைய மௌலாவை ரசித்து, என் ரூஹுலைய மௌலாவை ரசித்து இன்பம் பெற்று உட்காந்துட்டேன். யாதுக்கு பாத்து ஹோ யா யாஃப்துக்கு மன்சில் பி ஹோ லப் குஷாயி ஹே கஹா. லப்னா உதடு, குஷாயினா அசைவது, உதடு அசைவதற்கு அங்கே வேலை என்ன இருக்கிறது? ஃபார்சியில் ரப்னா என்ன? உதடு சொல்றது. லப் குஷாயி ஹே கஹா ஹோட்டு சியே பைட்டே ஹே, என்னுடைய உதடை தைத்து வண்ணம் உட்கார்ந்து விட்டேன். யாதுக்கு பாத் ஹோ அவர் யாஃப்துக்கு மன்சில் பி ஹோ லப் குஷாயி ஹே கஹா ஹோன்ட் சியே பைட்டே என்றான். அப்ப அந்த அல்லாஹு அல்லாஹ்விலே எனக்கு ஏற்பட்ட பேரின்பம், எஜமான்ல அந்த அல்லாஹ்விலே என்னை நான் மயக்கி கொண்ட எனக்கு பேரின்பம், அதற்கு ஈடு இணை வேறு இல்லை என்றான். சரவா சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க பாய்.
அன்பர்களே கவனிங்கம்மா, உங்க அறிவுக்கு விளங்குற மாதிரி சொல்றேன். படிக்கிற பிள்ளைங்க, ஓதுற பிள்ளைங்க, ஸ்கூலில் படிக்கிறீங்களே, 10th +2 படிக்கிறீங்களே, சரி. இப்போ நம்ம உடம்பு ரத்தம் ஓடாத பகுதி எங்கே இருக்கா? நகத்தில் வேணா இருக்கலாம், முடியில் இருக்கலாம். உடம்பு முழுசும் ரத்தம் ஓடுது. ஓடுதா இல்லையாப்பா? ஓடுது. ரத்தத்தில் ஆக்சிஜன் இருக்கா இல்லையா? ரத்தத்தில் பிளட்டில் ஆக்சிஜன் கலந்துருக்கு பாய். அந்த ஆக்சிஜனை பிளட்டோடு கலந்தது எது? எப்படி கலக்குது பாய்? எப்படி மெல்ட் ஆகுது? அந்த ரெண்டு சேருது இல்லையா? எங்கே போய் நம்ம மூச்சு விடுறோம்ல பாய், இந்த மூச்சில் ஆக்சிஜன் இருக்கு. இந்த காற்று நுரையீரலுக்கு போகுது, நுரையீரலுக்கு உள்ளே போகுது. அங்கே அது அங்கிருந்து மற்ற காற்றுகளை வெளியே விட்டு ஆக்சிஜன் மட்டும் எடுக்கப்பட்டு பிளட்டோட கலந்து அந்த பிளட்டை வந்து ஆக்சிஜன் கலக்கப்பட்ட பிளட்டை ரத்தம் பம்பு பண்ணி மூளை கொண்டு போகுது. மூளையில் போய் அந்த ஆக்சிஜன், அதுதான் மூளைக்கு பெட்ரோல். அதுதான் இது மூளை இயங்க வைக்கிற பெட்ரோல் எதுங்க? நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடுறோம்ல, அது மாதிரி மூளையை இயங்க வைக்கிற டாக்டர் சாப் வச்சுட்டு நான் அதிகமாக பேசுகிறேன்னா சரிதான் டாக்டர் சார். மூளை இயங்க வைக்கிற பெட்ரோல் எதுங்க? ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை எது கொண்டு போய் சேர்க்குது? நம்ம ரத்தத்தில் இயங்கி ரத்தம் தான் கொண்டு போய் அங்கே சேர்க்குது. எதில்? மூளையில் கொண்டு போய் சேர்க்குது. வளைஞ்ச போய் இப்போது நம்ம மூச்சில் இழுக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் ரத்தத்தில் கலந்து உடலில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் போகுதா? உள்ளங்காலையும் ரத்தம் வருது இல்லை பை, தலையிலையும் ரத்தம் இருக்கு. ஒட்டுமொத்த ரத்தத்தில் அந்த ஆக்சிஜன் கலந்து விடுகிறது. மூக்கில் வழியாக உறிஞ்சப்பட்ட அந்த ஆக்சிஜன் ஒட்டுமொத்த உடலில், கண்ணிலே, காதிலே, வாயிலே, நாக்கிலே, விரலிலே, காயிலே, கையிலே, முழு உடலில் அது பாஞ்சிருது. அப்போ அல்லாஹ் அந்த மாதிரி வச்சிருக்கான்ல. அதெல்லாம் சேகம் என்ன, அந்த மூச்சில் கொண்டு போய் நீ அல்லாஹ் அதுக்கு கலந்து விட்டுரு. இப்போ அது ஒட்டுமொத்த ரத்தத்தில் போய் கலந்துரும். அந்த ரத்தம் எங்க ஓடுது? உச்சத்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஓடுது. முழு உடலும் உன்னை அல்லாஹ் திக்ரில் முழங்க ஆரம்பிச்சிடும். உன் கண்ணு அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு பார்க்கும், உன் காது அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு கேட்கும், உன் நாவு அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு பேசும், உன்னுடைய கை அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு பிடிக்கும், உன் கால் அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நடக்கும். அப்படிப்பட்ட சூஃபியாக்களை பற்றி, அப்படிப்பட்ட நல்லடியார்கள், அப்படிப்பட்ட அவுலியாக்களை பற்றி பெருமானார் சொல்றாங்க. அப்ப அன்பர்களே, நம்முடைய வாய் மட்டும் திக்ரு செய்யாது. எப்ப அல்லாஹ் அல்லாஹ் திக்ரு நம்ம கல்புக்குள்ள போயிடுச்சோ, எப்ப நம்முடைய நாடி நரம்புகள் அந்த திக்ரு கலந்து விட்டதோ, அல்லாஹ்வுடைய திக்ரு நம்முடைய இரத்த நாளங்களை கலந்து விட்டதோ, நம்முடைய கண்ணு திக்ரு செய்ய ஆரம்பிச்சிடும். குந்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி பஸரஹு அல்லதி யப்சுரு பிஹி. அவர் பார்க்கிற கண்ணாக நான் மாறி விடுகிறேன், அவர் கேட்கிற காதாக மாறி விடுகிறேன், அவர் பிடிக்கிற கையாக நான் மாறி விடுகிறேன், அவர் நடக்கிற காலாக நான் மாறி விடுகிறேன், நம்முடைய மொத்த உடல் உறுப்புகளாக மௌலா தான் மாறுகிறேங்கிற மௌலா ஜல்ஷான். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அல்லாஹ்வுடைய திக்ரே திக்ராக ஆகிவிடுகிறது.
அப்பா நம்ம திக்ர் செய்யக்கூடிய உறுப்பு எதுப்பா? நம்ம உடம்புல நாவால திக்ர் செய்யறோம்னு நினைக்கிறோம். அல்லாஹ் சொன்ன குர்ஆன்ல நே அல்லாஹ் சொன்னான் வகானத் கிதாஅன் வகானத் கிதாஅன் திக்ரி காஃபில வருது பை. நீ ஆயத் சொல்லுங்க பை. உட்கார்ந்து அபுசா பசர் அவள் கண்கள் திரையிடப்பட்டு அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும். ஆயத் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சட்டுக்குன்னு சொல்ல மாட்டேங்க ஆப்சாக்கு. அவருடைய கண்கள் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் திரையிடப்பட்டிருந்தது.
الذين كانت أعينهم
அல்லதீன கானத் அயுனுஹும் ஃபீ கிதாஇன் அன் திக்ரி, அவருடைய கண்கள் என்னை திக்ரு செய்ய விடாமல் திரையிடப்பட்டிருந்தது அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். இப்ப யோசி, கண் எப்படி திக்ரு செய்யும்? அப்ப கண்ணு செய்ய வேண்டிய திக்ர் என்று ஒன்று இருக்கிறது, அதை கத்துக்கத்தான் இங்க வா சூஃபியா கட்ட. அது எப்படி கண்ணு திக்ர் செய்யும்? முராக்கவே அது என்ன, எப்படி ஷுஹூது செய்கிறது? எந்த வஸ்துவை பார்த்தாலும் யாரெல்லாம் இந்த வஸ்துவிலிருந்து ஐனா இருந்து என் தேவையை நிறைவேற்றுபவன் யாரும் இல்லை. தண்ணீர் கையில் எடுத்தாயா, இந்த கண் பார்க்க உடனே கண்ணு பார்க்கணும், அந்த கண்ணில் நீ பார்க்கணும், கண் பார்த்த உடனே உன் கண்ணு சொல்லணும், மௌலா கூட ஐனா இருந்து உன் கண்ணு பார்க்கணும். அது தண்ணி தெரியக்கூடாது. மாற ஐத்து ஷையன் இல்லா ஒரு ஐத்துல்லா கபலவ், எந்த வஸ்துவை நான் பார்க்கவில்லை அந்த வஸ்துவுக்கு முன்னால் மௌலாவை பார்த்தே தவிர. அந்த உணர்வு உனக்கு வந்து விட வேண்டும் வஸ்துவை கையில எடுத்த உன்னைய. அல்லதீன கான தாயினும் ஃபீ கிதாயின திக்ரி, அவர்களை தடுத்து விட்டேன், அவர்கள் கண்கள் என்னை ஞாபகம் செய்ய விடாமல் தடுத்து விட்டேன். இப்போ கண்ணு அல்லாஹ் திக்ர் செய்யணும். உன் வாய் சுபஹானல்லாஹ் சொல்றதுக்கு மஸ்ஜித் பள்ளிவாசல் போனா உன் கண்ணு அல்லாஹ் பார்க்கறேன், இந்த அவுலியாக்கு தர்பாருக்கு நீ வரணும். அங்கனே ஷேகுமார் தர்பாருக்கு வந்தா உன் கண்ணு எப்படி அல்லாஹ் திக்ர் செய்து பார்க்குவ? அந்த கண்ணு எப்ப அல்லாஹ் திக்ர் செய்தோ அப்ப சொல்றான் அல்லாஹ் தஆலா வகா பஸருஹு அல்லதி யப்சுரு பிஹி, அவர் பார்க்கிற கண்ணாக நானே மாறிட்டேங்கிற போல. அது அப்ப கிடைக்கும் உனக்கு, அந்த பார்வை கிடைக்கும். அப்ப அந்த நஜரோட நீ ஷேகுமார்ல பாரு. இல்லைன்னு சொன்னா வெறும் சதை தான் தெரியும், வெறும் உடம்பு தெரியும், அவங்க போட்டிருக்க தொப்பி தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. பெருமானார் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் காஃபிர்களும் பார்த்தாங்க, மாலிஹாதர் ரசூல், இந்த ரசூலுக்கு என்ன வந்தது? எம்ஷி ஃபில் யஅகுலு தாம எம்ஷி ஃபில் அஸ்வாக், நம்மள மாதிரி தான் சாப்பிட்றாரு, இட்லி தோசை வண்டை சுண்டல் கறி மீன் முட்டைன்னு சாப்பிட்றாரு, ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை அவர்களுக்கு. நாம கடத்தல் நடக்கிற மாதிரி தான் அவங்க நடக்கிறாங்க, எந்த வித்தியாசம் இல்லைன்னு பார்த்தாங்க. ஆனாலும் எந்த திக்ருடைய நஜர்ல எந்த கண்ணிலே மௌலா வந்து விட்டானோ அந்த கண்ணை கொண்டு பார்த்தால் உன் ஷேக்குடைய அந்தஸ்து தெரியும். ஆமிர் என்ன சொல்றாங்க, ஜஹா வாலோ நே துஜுக்கே, எஜமானே நான் உங்களை பார்த்தேன், ஜஹா வாலோன்னு இந்த உலக வாசிகளை பார்த்தேன் எஜமானே, ஜஹா வாலோன்னு துஜுக்கு அபுதலக் தேகா ந குச்சு சம்ஜா, எஜமானே நான் இந்த உலகவாசிகளை பார்த்தேன், உங்களை அறவே விளங்கவும் இல்லை, யாரும் உங்களை உண்மையில எப்படி பார்க்கணும் பார்க்கவும் இல்லை.
நூறு நாயகத்தை பத்தி சொல்றாங்க ஆமிர் நாயகம், ஜஹாவாலோ துஜுக்கு அபுதலக், இது வரைக்கும் இந்த உலக வாசிகள் யாரும் தேகா ந குச்சு சம்ஜா, உங்களை பார்க்கவே இல்லை, உங்களை பத்தி எதுவும் விளங்கவே இல்லை. யாரு உங்களை விளங்குவா தெரியுமா? அதுக்கு நாங்க வேணும் எஜமான உலாம்கள், அதுக்கு ஃபைஸ் நாயகம் வேணும், அதுக்கு ஆமீர் நாயகம் வேணும், அதுக்கு ஜமாலி நாயகம் வேணும், கலீலுல்லா நாயகம் வேணும். அவங்க கண்ணில் பார்க்கணும். யார் எப்படி பார்ப்பார்கள்? ஒஹி தேக்கே துஜே जिसकी नजर से मासिवा निकला, वही देखे तुझे जिसके नजर से மாசிவா நிக்கலா. யாருடைய கண்ணை விட்டு மாசிவல்லா போயிருச்சோ, யார் ஹக்தாயிர் சூரத்தை ஷைன்னு பார்க்கறாங்களோ, பார்க்கிற வஸ்துல ஹக்க பார்க்கறாங்களோ, அவங்க தான் உங்களோட மகத்துவம் என்ன என்பதை விளங்கி பார்ப்பார்கள் தான். அப்ப அன்பர்களே, ஷேகுமாரில் உங்களோட கியாஸ் பிடிக்காத எங்கள் சர்க்கார் சொல்லுவாங்க. சாதாரணமாக இருக்கிறாங்க, அவங்களும் காலையில் எந்திரிச்சாங்க, டீ குடிச்சாங்க, பிஸ்கட் சாப்பிட்டாங்க, அவங்களும் பாத்ரூம் போனாங்க, சட்டை போட்டாங்க, குளிச்சாங்க. நமக்கு அவங்க என்ன வித்தியாசம்? உங்களுக்கு அவங்களுக்கு வானம் பூமிக்கு மத்தியில் ஒரு வித்தியாசம் இருக்கு. நீ சுல்மத் கதா, நீ குடிக்கிற தண்ணி சுல்மத்தா இருக்குது, லானத்து அல்லாஹ்வுடைய லானத்துக்குரிய தண்ணி நீ குடிக்கிற, அல்லாஹ்வுடைய திக்ரோட சம்பந்தப்படாத அல்லாஹ் வஸ்து லானத்துன்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ லானத் மல்ஊன் ஆகி தண்ணீரை நீ குடிக்கிற, அவங்க மர்ஹூம் ஆகி தண்ணீர் குடிக்கிறாங்க. அல்லாஹ்க்கு ரஹமத் பாயே ஹுயே, ரஹமத்தை பெற்றுக்கொண்டு தண்ணீர் அவங்க குடிக்கிறாங்க, நீ லானத்தை பெற்றுக்கொண்டு தண்ணீர் குடிக்கிற. இல்லா திக்ருல்லாஹி வமா வாலாஹா, எல்லா வஸ்துவும் லானத்துக்குரியது, சாபத்துக்குரியது, அல்லாஹ்வுடைய திக்ரு சம்பந்தப்பட்டது தவிர. அப்ப தண்ணி குடிக்கும் போது இந்த தண்ணீரை நீ அல்லாஹ்வுடைய திக்ரை சம்பந்தப்படுத்தி குடிச்சு பாரு, அந்த தண்ணி ரஹமத்தா போயிடும், அந்த தண்ணி நூறா போயிடும், உள்ள போய் நூறையே நூறு உண்டா. செய்வோமா இன்ஷா அல்லாஹ் தஆலா? இன்னைக்கு எஜமான் தர்பாருக்கு நாம வந்திருக்கிறோம். வந்து நாம பெற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? குறைஞ்சபட்சம் நீங்க உண்ணுகிற உணவிலே, குடிக்கிற பானங்களிலே மௌலாவை சுகூது செய்யுங்க. சாப்பிட சாப்பாடு கொடுப்பாங்க, சாப்பிட உட்காந்துனே மௌலா, இந்த சாப்பாட்டிலிருந்து என் தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை, இந்த தண்ணீரிலிருந்து என் தேவையை பூர்த்தி செய்வன் யாரும் இல்லை என்று சுஹூது செய்து அந்த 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 சுல்மத்தாக இருக்கிற சாப்பாட்டை அப்படி நூறாக மாத்திருங்க. அப்புறம் அந்த சாப்பாட்டை உண்டு பாருங்க, அந்த உணவை உள்ள கொண்டு போய் பாருங்க, அது உங்க உள்ள போய் நூறுடைய வேலை செய்யும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ் தாலா? இல்ல செய்வோமா இன்ஷா அல்லாஹ் தாலா? இன்னும் இடத்து செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் அந்த பாக்கியத்தின் மாலையில் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம பார்த்தோம். ஹயாத்துள்ளவங்கிறதுக்கு அடையாளமாக இருக்குது. சென்னையில் மூத்தா இங்கிருந்து இங்கே வந்திருக்கு. அவங்களுடைய முகம் மலர்ந்து போயிருக்கிறது. சிவந்த முகமாக, மலர்ந்த முகமாக, வெண்மையாக இருப்பதை பார்த்தீர்களா என்று அவர்கள் காண்பித்தார்கள். நான் உற்று பார்க்கிற போது அவருடைய நெத்தியிலே லேசான வேர்வை இருந்தது. அப்பதை பார்த்தோம். அல்லாஹ் தாலா நல்லடியார்களுடைய அந்த நெத்தியிலே அல்லாஹ் தாலா இந்த வேர்வை வேர்க்கச் செல்வார் என்பதை ஹதீஸில் பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு அவர்களுக்கு எங்கேருந்து வந்து ஐஸ் பெட்டியில் வச்சுருக்காங்க. அவருடைய நெத்தியில் வேர்வையும் அவர்கள் அந்த நேரத்தில் நூறானியத்தான ஒரு ஜிஸ்மாக இருந்ததை என பார்த்தோம். அல்லாஹ்வுடைய பெரிய ஃபசல் அவர்களுடைய அந்த ஜனாசா தொழுகை நான் என்னை ரஃபீக் ஷாவும் மற்ற உலமாக்கள் நீங்கள் தான் தொழு வைக்கணும்னாங்க. இல்லை, அதுக்கு நான் தகுதி இல்லை. அவங்க இப்போ என்ன சொன்னபோது இல்லை நீங்கள் தான் தொழு வைக்கணும்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ஃபசலில் அவருடைய ஜனாசா தொழுகையை மிஸ்கின் தான் முன்னின்று அவர்களுக்காக வேண்டி நான் தொழுகு வைத்தேன். அவருடைய அந்த ஃபசல் அவருடைய துஆ எனக்கு கிடைத்திருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். நான் அவர்களுக்காக வேண்டி சதாவும் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளும் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அல்லாஹ் தாலா அவருடைய தர்ஜாவை மென்மேலும் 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 அல்லாஹ் தாலா உயர்த்துவானாக. அவர்கள் நிச்சயமாக உண்மையில் சென்னையை சார்ந்த இங்கே அவர்கள் கும்பகோணத்தில் இங்கே வந்து இங்கே அவர்களுக்கு இவ்வளோ பெரிய கண்ணியத்தையும் உயர்த்தி உயர்வு கொடுத்து இந்த இடத்துல அவர்களை இவ்வளோ பெரிய கண்ணியப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் ஃபசல் என்பதை நாம் யாரும் மறக்க முடியாது. அல்லாஹ் தாலா அவருடைய ஃபைசானை இங்கு இந்த ஊர் மக்களுக்கும் இன்னும் அவர்களோடு தொடர்பு கொண்ட அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா அவருடைய ஃபைசானை மூலமாக இம்மை மறுமையுடைய வெற்றியை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தருவானாக என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.